ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னா மச்சான் கிழங்கு தோண்டிகிட்டு இருக்காப்புல. இம்பிட்டாலும் தோண்டி இருக்கிறாப்புல பாருங்க. வள்ளி கிழங்கு எப்படின்னா அந்த மலைவள்ளி. இந்த ஒரு கொடி போகுது பார்த்தீங்களா? இந்த பாருங்க. நீங்கள் யார் யார் இந்த இதான் கொடி. கொடி தலையை காணும், தலை மேலே போயிடுச்சான்னு நினைக்கிறல. ஒரு கொடி இப்படி போய் இந்த போகுது பாருங்க. இதுதான் கொடி. நல்லா கம்பி மாதிரி போகுது பாருங்க. அந்த ஆறு மேலாக்க போகுது பாருங்க. அந்த ஆறு போகுது பார்த்தீங்களா? ஆற்றுன்னு பாருங்க. அதுதான் கொடி. இவ்வளோ ஆழம் தோண்டி இருக்காப்புல, இன்னும் கிழங்கு கண்டுபிடிக்க முடியல. ஒரு கொடிங்கிட்டு இருக்குது, தோண்டுறதுக்கிட்டு அப்போ தான் தோ கடைசி வரையும் தோண்ட முடியும். மச்சான் பேச காமிங்க, யூடியூப்பில் போடுறதுக்கு. சூப்பர் மச்சான், அருமை அருமை. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி தோண்டி இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க friends. Okay, thank you, thank you so much.